காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
ஐசு, என் மேல எதுவும் கோவமா?
கோவமா? கொலை வெறியில இருக்கேன்.
ஏன் ஐசு?
அப்புறம் அன்னைக்கு இவர் கூட பொண்ணு பார்க்க வந்துட்டு மாப்பிள்ளைக்கு தங்கச்சி மாதிரியே தான் பிஹேவ் பண்ண. நான் உன் ஃப்ரெண்டு தானே, பொண்ணுக்கு ஃப்ரெண்டா இருந்துக்கணும்னு உனக்கு தோணவே இல்லை பத்தியா?
அட ஐசு, நீ எங்க வீட்டுக்கு வர போற, அதனாலதான் நான் குமாரண்ணா கூட வந்தேன். இதுவே வேற யாராவது உன்னை பொண்ணு பார்க்க வந்திருந்தா நான் உன் சைடுல தான் நின்று இருந்திருப்பேன்.
ஆமா நின்றுருந்திருப்ப. ஆமா நின்றுருந்திருப்ப. சரி சரி. ஆனா அன்னைக்கு இவர் என்ன பேச்சு பேசினாருன்னு பாத்தியா? ஒரு வார்த்தை நீ எதிர்த்து பேசல இல்ல அவரை? அவர் பேசுனது தப்புன்னு சொல்லல இல்ல?
நான் சொல்லத்தானே ஐசு செஞ்சேன்.
ஆமா சொன்ன மலரு. ஆனாலும் எங்க அப்பா கொடுக்குற சீர்வரிசை எதையுமே இவர் வேண்டான்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எப்படி பேசுறாரு தெரியுமா?
ஐசு, காயம்பட்ட புலி கொஞ்ச நாளைக்கு உருமிக்கிட்டே தான் இருக்கும். அதையெல்லாம் நீ பெருசா எடுத்துக்கிடாத, போக போக சரியாயிரும்.
என்ன மலரு சொல்ற?
அதையெல்லாம் உனக்கு அப்புறமா விளக்கமா சொல்றேன். நீ எங்க வீட்டுக்கு வரப்போற ஐசு, உன்னை நாங்க அப்படியே விட்டுருவோமா?
புரியல.
புரியலையா? உள்ள வந்து பாரு, புரியும்.
என்னது என்னது உள்ள வந்து பார்க்கணும்?
நீ வா சொல்றேன்.
கடவுளே, இன்னைக்கு எங்க வீட்டுக்கு பால் காய்ச்சி இருக்கும். நான் வாழ போற வீடு இது. எங்க அப்பா அம்மா என்ன வேணுக்குனேன்னு தான் லேட்டாக கூட்டிட்டு வந்தாங்க. இல்லாட்டி என்ன சீக்கிரமே வந்திருக்க வேண்டியது. இந்த வீட்டில் என்னைக்கும் லட்சுமி கடாச்சம் நிறைஞ்சு இருக்கணும். இந்த வீட்டில் குடியிருக்கிற அவரும் நல்லா இருக்கணும். எங்கள் அப்பா கிட்ட அவமானப்பட்டு எனக்காக தான் இவர் இந்த வீடை கட்ட ஆரம்பிச்சாரு. இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு கடனெல்லாம் அடைச்சிட்டு கையில் காசு சேர்த்து வச்சுட்டு தான் கட்டி இருக்கிறது. இப்போ எனக்காக தான் இவ்வளோ சீக்கிரமாக கட்ட ஆரம்பிச்சு ஒரு வழியை கட்டியும் முடிச்சிட்டாரு. அவருக்கு இனிமேல் எந்த கஷ்டமும் வராமல் நீங்கள் தான் பார்த்துக்கிடணும். இந்த வீட்டுக்கு குடி வர்ற வேலை அவருக்கு மேலும் மேலும் பதவி உயர்வு கிடைச்சு சம்பளம் நல்லா கூடணும். எங்கள் அப்பா முன்னாடி அவர் மரியாதையோடு இருக்கணும். கடவுளை, நீங்கள் தான் அதுக்கு துணையாக இருக்கணும்.
முன்னாடி போய் உட்கார ஐசு, பால் எடுத்துட்டு வர்றேன்.
ஆ சரி.
வாங்க சிஸ்டர் வாங்க. வெற்றி எங்க?
குமாரண்ணா அவர் முன்னாடி நிற்கிறாரு. சேலை நல்லா இருக்கு, thank you.
ஆ இருக்கட்டும் சிஸ்டர், உங்களுக்கு பிடிக்குமோ என்னமோ நினைச்சுக்கிட்டே எடுத்தோம்.
ஆ நல்லா இருக்கு, என்கிட்ட இந்த கலர்ல சேலையே இல்லை.
சரிங்க சிஸ்டர், உங்களுக்கு பிடிச்சிருந்தா சரிதான். அக்கா தான் எடுத்தாங்க.
ஆ சரி.
அடுப்படியில பூ இருக்கு சிஸ்டர், எடுத்து வச்சுக்கோங்க. அங்கதான் அக்கா இருக்காங்க.
ஆ சரி, சாமி கும்பிட்டுட்டு போறேன்.
ஆ சரிங்க சிஸ்டர்.
கடவுளே, எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த வீடு என்னைக்கும் செல்வ செழிப்போட லட்சுமி கடாட்சமா இருக்கணும். இந்த வீட்டில் இருக்கிறவங்க என்னைக்கும் மன நிம்மதியோட சந்தோஷமா இருக்கணும். சீக்கிரமா என் ஃப்ரெண்ட் ஐஸ் இந்த வீட்டுக்கு வாழ வரணும்.
நீ வருவேன்னு உனக்கு முதல்லையே பாலை ஒரு டம்ளரில் ஊற்றி தனியாக எடுத்து வச்சுட்டேன்.
ஆ சரிங்கக்கா. ஆமா, நீங்க மட்டும் கனகாம்பரமும் மல்லிகைப்பூவும் கலந்து கட்டி வச்சிருக்கீங்க பூவு.
நேற்று உதிரி பூ நிறைய வாங்கி வச்சுருந்தோம். கட்டுறதுக்கு நேரம் இல்லை. மருதாணி வைக்கிறோம் மருதாணி வைக்கிறோன்ட்டு கடைசியில் கட்டாமலே தூங்கிட்டோம். அப்புறம் காலையில் எந்திரிச்சு சாமி கும்பிட்டு நான் தானே பால் காய்ச்சணும். சரி வெறுந்தலையோட அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு அவசர அவசரமாக குமார் போய் இந்த பூவை வாங்கிட்டு வந்தான்.
ம் சரி.
பிறகு வாங்கின உதிரி பூவை எல்லாத்தையும் அந்த வீரா பையன் வந்து கட்டி கொடுத்தான். அதே நீங்கள் சரஞ்சரமாக வச்சுருக்கீங்க.
அப்படியா? நானும் நேத்தே வரலான்னு தான் நினைச்சேன். அப்புறம் மலர் இங்க இருப்பாள்ல, அதனால அம்மா என்னைய காலையில போய்க்கோன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், பிறகு அவ இல்லாமல் எப்படி? அம்மா செக்கப் எல்லாம் போகிறீங்களா?
ஆ இந்த வாரம் தான் போயிட்டு வந்தோம். ஸ்கேனும் எடுத்துட்டாங்க.
சரி சரி. பிள்ளை பிறக்கிறதுக்குள்ளே மொத்தம் மூணு ஸ்கேனு மட்டும்தான் எடுக்கணும். அதுக்கு மேலே எடுக்க விட்டுறாத.
அந்த டாக்டரும் அப்படிதான் சொன்னாங்க, மூணு ஸ்கேனுக்கு மேல வேண்டாம் அப்படின்னு.
ஆமாம், ஒரு சில ஆஸ்பத்திரியில் சும்மா சும்மா ஸ்கேனு போகிற வட்டமெல்லாம் ஸ்கேனுக்கு எழுதி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது.
இல்ல இல்ல, இந்த டாக்டர் நல்ல டாக்டர் தான்.
ஆமாம், எங்கள் மலரும் அங்கே தானே செக்கப்புக்கு போகிறா.
ம் ஆமாக்கா.
சரி, நீ பாலை குடி. குடிச்சிட்டு எங்கள் அம்மா எல்லாரும் உள் ரூமில் உட்காந்துருக்காங்க, அவங்க கிட்டக்க போய் உட்காந்துரு. செத்த நேரம் படுக்கணும்னா சொல்லு, நான் எங்கள் வீட்டில் கொண்டு போய் விடுறேன். என்ன?
ஆ சரிங்கக்கா.
ஆமாம், இந்த குட்டி பையன் கண்ணன் எங்க?
அவன் ஸ்கூலுக்கு போகணும், லீவ் எல்லாம் போட மாட்டேன்னு சொல்லிட்டான். அதனால எங்க அம்மாவை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஆமாம், உங்கள் தெருவில் தானே இருக்குது அந்த பள்ளிக்கூடம். உங்கள் அம்மா கொண்டே விட்டுருமோ?
ஆ அதெல்லாம் கொண்டு போய் விட்டுருவாங்க. ஆமா, உங்க பாப்பா எங்க?
அவன் இந்த இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தா. இப்போ தான் சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பணும்னு சொல்லி கிளம்பிட்டா. ப்ளஸ் டூவில் லீவெல்லாம் போட மாட்டா.
ம் சரி சரி.
சரி, நீ போய் எங்கள் உள் ரூமில் உட்காரு போ. நான் இந்த வர்றவங்களுக்கெல்லாம் பாலை கொடுத்துட்டா எனக்கும் வேலை முடிஞ்சது. நானும் செத்த நேரம் போய் அக்கடான்னு உட்காரணும். காலையிலேருந்து நின்று நின்று காலெல்லாம் ஒரே வலி.
சரிக்கா, நீங்க பாருங்க, நான் உள்ள போய் அம்மா கிட்ட உட்காந்துக்கிறேன்.
ஆ போ போ, பார்த்து காலை ஊனி போ. அந்த பையன் என்னமோ டைல்ஸ் பதிச்சுட்டான் ஒரு வழியா வீட்டுக்கு.
ஆ சரிங்கக்கா.
வெற்றி ப்ரோ, எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோ. நீயும் உங்க அண்ணனும் சேர்ந்து தானடா வாங்கிட்டு வந்திருப்பீங்க, அதெல்லாம் கரெக்டா தான் இருக்கும். எல்லாம் கரெக்டா தான் இருக்கு. எனக்கு என்னமோ இவன் என்ன சொல்லுவான்னு தான் ஒரே யோசனையா இருக்கு. ஏண்டா அவனுக்கு தெரியுமா? ஆமா, சொன்னா வாங்க விட்டுட்டு தான் மறுவேளை பாப்பான். அதானடா கேக்குறேன், இப்ப வந்து பார்த்தான்னா குதிப்பானே. குதிக்கதான் செய்வான், சமாளிப்போம். அந்த வந்தாச்சு. அடே என்னடா இதெல்லாம்? கருப்பா என்னடா இது? இவ்வளவு பொருளை கொண்டு வந்து இங்க வச்சிருக்காங்க, யார் பண்ண வேலை இது? நாங்க தான்டா. நீங்க என்ன? நாங்க என்ன? நாங்க எல்லாரும் தான். எல்லாரும்னா? எல்லாரும்னா எல்லாரும் தான்டா. எல்லாரும் ஆளு கொஞ்சமா காசு போட்டு வாங்கி வச்சிருக்கோம். யார் யாருடா? நான், மலர், வெற்றி, வளர்மதி, என் தம்பி, வெண்ணிலா, அம்மா, அக்கா, மச்சான், கமல் எல்லாரும் சேர்ந்துதான். அடே என்னடா கூத்து பண்ணி வச்சிருக்கீங்க? இதுல கமல் சாரும் வேறயா? ஆமா, இப்ப வருவாரு. அட பாவிகளா, ஏண்டா இவ்வளவே வாங்குனதுக்கு எவ்வளவுடா ஆச்சு?
குமார் ப்ரோ, அது எதுக்கு உனக்கு? அடே, இத்தனை பொருளையும் வாங்குனதுக்கு ஆன செலவுக்கு அந்த காசை என் கையில கொடுத்திருந்தா கடனையாவது அடைச்சிருப்பேன்லடா. தெரியும், நீ இப்படித்தான் பேசுவேன்னு தெரியும். அட கிறுக்கு பயலுகளா, ஏன்டா இப்படி பண்றீங்க? அடே, வீடை கட்டிட்டா போதுமா? வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வேண்டாமா? அடே, அதுக்குன்னு இவ்வளவு பெரிய டிவி, இந்த வாஷிங் மிஷின், இந்த ஏசி, இந்த ஃப்ரிட்ஜ் எல்லாம் தேவையாடா? உனக்கு வேணா தேவையில்லாம இருக்கலாம், வீட்டுக்கு வர்றவங்களுக்கு தேவைப்படும்ல. வீட்டுக்கு வர்றவங்களுக்குன்னா யாருக்கு? போன வாரம் எங்க போய் ஆடிட்டு வந்த? நான் எங்கடா போய் ஆடுனேன்? நீ ஆடின ஆட்டம் தான் ஊருக்கே தெரியுமே ப்ரோ. சிஸ்டர், இது உங்க வேலையா?
அது சரி, ஏன் நான் மட்டும்தான் உங்க கூட பொண்ணு பார்க்க வந்தேனா?
அப்ப வேற யார் சொல்லியிருப்பா? ஆமா, நீ எப்ப என்ன பண்ணுவ ஏது பண்ணுவேன்னு இன்னொரு ஆள் சொல்லிதான் எங்களுக்கு தெரியணுமாக்கும். போடா டேய் போடா. கருப்பா, இதெல்லாம் வாங்குறதுக்கு எவ்வளவு விட ஆச்சு? கொண்டு போய் கடையில திருப்பி கொடுத்து வேணா காசை வாங்கிட்டு வருவோமா? திருப்பி கடையில கொண்டு போய் கொடுத்தா பாதி விலைக்கு தாண்டா எடுப்பான். ஏன்டா யூஸ் பண்ணவே இல்லைல்லடா. அற வாங்கிடாத குமாரு. அது இல்லடா, இப்போ கிரைண்டர் மிக்சி கூட சரி அத்தியாவசிய பொருள், அதை கூட ஏத்துக்கிடலாம். டிவிய கூட சரி, அதுவும் ஒரு வகையில ஏத்துக்கிடலான்னு வை. சரி, பீரோ இருக்கு, அதுவும் கூட ஒரு வகையில ஏத்துக்கிடலான்னு வை.
குமாரண்ணா, எல்லாத்தையும் அப்படியே ஒண்ணுனா ஏத்துக்கிடலாம். இப்போ கிரைண்டர்ல மாவாட்டுறீங்க, ஆட்டின மாவை எங்க வைப்பீங்க?
எங்க வைப்போம்? சட்டியில தோண்டி அப்படியே வைக்க வேண்டியதுதான்.
மறுநாள் புளிச்சு போகுமே, அதுக்கு ஃப்ரிட்ஜ் வேணும்ல.
ஆமாதான்.
ஆ வேணும்ல. குமாரண்ணா, நீங்களும் ரெவென்யூ இன்ஸ்பெக்டர், அதுலயும் படிச்சு பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணி போஸ்டிங் வாங்கியிருக்கீங்க.
ஏன் சிஸ்டர், நானே இப்பெல்லாம் அதை பத்தி பேசுறது இல்ல.
ஆமா, இப்பதான் விடிஞ்சு பாலை காய்ச்சி இருக்கு, இன்னும் பொழுது எவ்வளவோ இருக்கு, அதுக்குள்ள இன்னும் ஒரு பத்து தரமாவது சொல்லிட மாட்டீங்களா? அதான் நான் ஆரம்பிச்சு வச்சேன்.
சரி, இனிமே நான் சொல்லல, சரியா? பரவாயில்லடா சொல்லு. ஏன்னா ஊருக்குள்ள நீ ஒருத்தன் தானே பரீட்சை எழுதி போஸ்டிங் வாங்கியிருக்க. அடே, இனிமே சொல்லலடா, விடுறா. இல்ல இல்ல பரவாயில்ல சொல்லு. சொல்ல மாட்டேன்டா. பரவாயில்ல ப்ரோ, சொல்லு சொல்லு, கேக்குறோம் நாங்க. இனிமே என் போஸ்டிங்க பத்தி நான் வாயவே திறக்க மாட்டேன்டா, போதுமா? உனக்கு எங்க வெண்ணிலா வந்துதான் ஆப்பு வைக்க வேண்டியதா இருந்திருக்கு என்ன? இனிமே நான் சொன்னா என்னன்னு கேளு. உஷாரா இரு குமார் ப்ரோ, நானே இப்போல்லாம் அடக்கிதான் வாசிக்கிறேன். கருப்பா, அக்கா எங்கடா? அவளை பால் காய்ச்ச சொல்லிட்டானா இவன்? அடுப்படியை விட்டு நகல மாட்டேங்கிறான். என் டிபார்ட்மெண்ட் இது, நான் இங்கதான் இருப்பேன் எல்லா வேலையும் முடியிற வரைக்கும் சொல்லி அந்த இடத்த விட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நகலல. சரி, நான் போய் பாத்துட்டு வர்றேன். அடே, பாலை குடிக்க போறேன்னு சொல்லு, அதை விட்டுட்டு அக்காவை பார்க்க போறானாம்ல. உனக்கு இருக்கா? கருப்பா இருடா, வந்துடுறேன். தள்ளுடா. அட ஓரமா தானே நிக்கிறோம், போ பேசாம. சரி, நீங்க ரெண்டு பேரும் வாசல்ல போய் நில்லுங்கடா, வர்றவங்களை எல்லாம் வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு ஆள் இல்ல, போ அங்க போ.
ஆமா ஏங்க வாங்க, நம்ம அங்க போவோம்.
ஏன் நீ போய் நிக்க வேண்டியதானே? ஆமா, நான் வரும்போது என்னைய வாங்கன்னு கூப்பிடுறதுக்கே வாசல்ல ஆள் இல்ல.
டேய், இது நம்ம வீடுடா. அப்ப என் பேருக்கு எழுதி வச்சிரு. சரி, ஒரு அறுபது லட்சம் ரூபா கொடுத்துரு. உனக்கு இருக்கா? டேய் தள்ளுடா. அடாடாடாடா, தள்ளு தள்ளு, நீ போய் வாசல்ல போய் நில்லு போ. போலீஸ்காரன் அரட்டிக்கிட்டே இருக்கானு போல. ஏய் கமல், வாப்பா வாப்பா. எப்படி பார்க்க? நல்லா இருக்கேன், எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க? ம் ஓகேதான். பாஸ் வாங்க. ஆ வந்தாச்சு வந்தாச்சு. ஆனா நீங்க வர முன்னாடியே உங்களோட கிஃப்ட் வந்துருச்சு. எல்லாம் இந்த சாரோட ஏற்பாடு தான். அதான் இந்த மாதிரி வேலையில இவன் தான் பாப்பான். M K, how are you? Fine bro, all are fine. நல்லா இருக்கீங்களாமா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கோம் சார்.
சிஸ்டர் எங்கப்பா? அவங்களா? நானே அவங்கள பார்த்து காமன் நேரம் ஆச்சு. ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. ஆமா, ஆல் ரவுண்டர் இருக்கணும்ல, வீட்டுக்கு ஒரு ஆள் அப்படி இருக்கணும்ல. சரி, நான் போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அக்காவை பார்த்துட்டு வர்றேன். நான் வண்டியில வந்து இறங்கும் போதே ஜன்னல் வழியா பார்த்துட்டு ஹாய்னு கையாட்டினாங்க. <laughs> அப்படியா? சரி போய் பார்த்துட்டு வா. குமார், இந்த வந்துடுறேன். ஆ வீடு நல்லா சுத்தி பாருங்க. ஆ கண்டிப்பா. குமார் ப்ரோ, பெரிய தாஜ்மஹால் கட்டி வச்சிருக்கிறதா நினப்பு. தாஜ்மஹால் இல்லடா, வசந்த மாளிகை. ஐஸுக்காக நான் கட்டின வசந்த மாளிகை. இல்லடா. ஆமா ஆமாடா, வசந்த மாளிகை தானே. சரி போ, போய் வர்றவங்களை எல்லாம் வாங்கன்னு கேட்டு சாமி கும்பிட வர்றவங்களுக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் எடுத்து கொடு. வீடை சுத்தி காட்டு போ, ஒரு இடத்துல நின்னுக்கிட்டே இருக்காத. ஆ சரி. என்னடா இன்னும் ஒன்னும் சொல்லலையேன்னு பார்த்தேன், சொல்லிட்டான். போ போ, போய் பொறுப்பா வேலையை பாரு, ஓடு. நீயுமாடா? போறேன். பேச்ச குறை பேச்ச குறை, போ போ. நேரம்டா.
முத்து வாங்க, நம்ம கொஞ்ச நேரம் வாசல்ல போய் நிப்போம். ரொம்ப நேரமா அக்காவே அங்க நின்னுகிட்டு இருக்காங்க.
ஆ இந்த வரேன் ப்ரோ, வாசல்ல நிக்கிறோம். ஆ சரிடா.
ஆ தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
யாரடி தள்ளணும்? எதை தள்ளணும்? ஐயோ ஐஸ்வர்யா வாங்கம்மா. ஏண்டி அழகு போ.
மலரு, என்னல இதெல்லாம்?
ஐசு, இதுக்காகத்தானே அன்னைக்கு உங்க அப்பா கிட்ட குமார் அண்ணா அப்படி பேசினாரு. இப்ப அந்த பிரச்சனை தீர்ந்தது. உனக்கு இப்ப சந்தோஷமா?
அட மலரு, இதுக்காகவா நான் ஆசைப்பட்டேன்?
நீ ஆசைப்படல ஐசு, உங்க அப்பா இதையெல்லாம் நான் வாங்கி தரட்டுமான்னு கேட்டதுக்கு தானே குமார் அண்ணா அப்படி பேசினாரு.
சரி, அதுக்கு
நீ என்ன சொன்ன? இப்படி பேசிட்டாருன்னு வருத்தப்பட்டியா இல்லையா?
வருத்தப்பட்டேன் தான், ஆனா இதெல்லாம் வேணும்னு நான் நினைக்கலையே.
உனக்கு இன்னும் புரியல ஐசு, நான் என்ன சொல்ல வர்றேன்னு. நீ இதெல்லாம் வேணும்னு நினைக்கிறேன்னு நான் சொல்ல வரல. இதெல்லாம் குமார் அண்ணா வீட்டுல இல்ல, ஐஸ கட்டி கொடுக்கும் போது இதெல்லாம் நான் சீதனமா கொடுக்கறேன்னு தானே உங்க அப்பா சொன்னாரு. இப்போ எல்லாமே குமார் அண்ணா வீட்லயே இருக்கு.
இல்லன்னு தானே உங்க அப்பா கொடுக்குறேன்னு சொன்னாரு, அதுக்கு தேவையில்லாம பேச்சு வந்தது.
ஆமா.
இப்ப குமார் அண்ணா வீட்லயே எல்லா வசதியும் இருக்கு. இனி உங்க அப்பா கொடுத்துதான் இங்க ஒண்ணு நிறையணும்னு இல்லைல்ல?
ஓ, நீ அப்படி சொல்றியா?
ஆமா, எங்க ஐஸ் வாழ போற வீட்ல இப்ப எல்லா வசதியும் இருக்கு. உங்க அப்பா கொடுத்துதான் இங்க ஒண்ணு நீ கொண்டு வரணும்னு அவசியம் இல்லைல்ல. உன் வீட்டுக்காரரே எல்லாம் வச்சிருக்காரு.
ஆமால.
இன்னும் எதுக்கு உம்முன்னு இருக்க?
இல்லை மலரு, நீ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னையே காயம்பட்ட புலின்னு, அது உண்மைதான் போல. அன்னைக்கு எங்கள் அப்பா கிட்ட அவமானப்பட்டதுல அவர் ரொம்ப காயம்பட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அதில் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காரு. என்கிட்டயே எப்படி பேசினாரு தெரியுமா அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்துட்டு போன அன்னைக்கு?
என்ன ஐசு?
என்னையும் அவரையும் கம்பேர் பண்ணி பேசுறாரு. அவரை விட நான் எல்லா வகையிலையும் குறைஞ்சிதான் இருக்கணும். படிப்புல, அழகுல, சம்பளத்துல, ஏன் கலர்ல கூட அவரை விட நான் ஒரு படி குறைஞ்சவ தானா. ரொம்ப ஒரு மாதிரியா பேசினாரு. எனக்கே ரொம்ப பயமா இருந்துச்சு தெரியுமா அவர் அப்படி பேசினதை கேட்டதும்.
யாரு, குமார் அண்ணாவா அப்படி பேசினாரா? சான்ஸே கிடையாது.
இல்ல மலரு, நிஜமா அவர் அப்படித்தான் பேசினாரு.
எங்க குமார் அண்ணா தன்னை பத்தி எப்பவும் ரொம்ப பெருமையா பேசுவாரே தவிர அடுத்தவங்களை என்னைக்கும் குறைச்சு பேசினதே கிடையாது.
என்கிட்ட அப்படித்தான் பேசினாருன்னு சொல்றேன்.
வாய்ப்பே கிடையாது ஐசு.
அவர் பேசினதை நான் போன்ல ரெக்கார்ட் பண்ணி இருந்திருக்கணும், அப்பதான் நீ நம்புவ.
இங்க பாரு ஐசு, இன்னைக்கு ஒருத்தவங்க நம்ம கிட்ட ஒரு மாதிரியா பேசுறாங்க, ஒரு மாதிரியா நடந்துக்கிறாங்கன்னா அதை வச்சு அவங்க அப்படித்தான் நம்ம முடிவு பண்ணிடக்கூடாது. அதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க, எப்படி இருக்காங்கிறதையும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
அதைத்தான் நானும் சொல்றேன். அவர் இதுக்கு முன்னாடியெல்லாம் அப்படியெல்லாம் பேசினதே கிடையாது. நீ சொன்ன மாதிரி எப்பவும் தன்னை பத்தி ரொம்ப பெருமையாக தான் பேசுவாரு. ஆனா என்னை பத்தி என்னைக்கும் குறைச்சி பேசினதே கிடையாது.
அவரு அப்படியெல்லாம் பேசுற ஆளே கிடையாது. அப்படி பேசியிருக்காருன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். உனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு நீ எங்க வீட்டுக்கு வந்திருந்தப்போ எனக்கு காலில் போடுறதுக்கு செருப்பு வாங்கிட்டு வந்தாரு.
ஆமா, அதுக்கு என்ன?
எனக்கு ஒரு செருப்பு கூட பார்த்து வாங்கிக்கிட தெரியாதா? இல்ல எங்க வீட்டுல தான் எனக்கு செருப்பு வாங்கி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லையா? அந்த செருப்பை வாங்கிட்டு வந்ததோட மட்டும் இல்லாம அதை கையில எடுத்து என் காலில் போட்டு பார்க்க சொல்லி கீழே உட்காந்து அளவு சரியா இருக்கான்னு பார்த்துட்டு போனாரு.
ஆமால, அதை எதுக்கு இப்ப சொல்ற?
தன்னை பத்தி பெருமையா நினைச்சுக்கிட்டு அடுத்தவங்களை குறைச்சு பேசுற ஒருத்தவங்க இந்த மாதிரி ஒரு வேலையை எப்பவாவது செய்வாங்களா? ஏங்க செய்வாங்களா? ஏங்க செய்ய மாட்டாங்கல்லங்க. அப்படி செய்யவே மாட்டாங்க ஐசு. நான் காலில் போடுற செருப்பை அவர் கையால எடுத்து என் காலில் போட்டு விட்டு அளவு பார்க்கணும்னு அவருக்கு என்ன அவசியம் இருக்கு? தன்னை பெருசா நினைச்சு அடுத்தவங்களை குறைச்சு பாக்குற யாராவது அவங்க காலை தொடுவாங்களா? இல்ல காலுக்கு செருப்பு தான் போட்டு விடுவாங்களா?
அப்படின்னா எதுக்காக அன்னைக்கு அவர் என்கிட்ட அப்படி பேசணும்? ஒருவேளை இப்படி இருக்குமோ? என்கிட்ட அப்படியெல்லாம் பேசி கடைசியில் என் வாயாலேயே எனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்கள் மட்டும்தான் வேணும்னு சொல்ல வச்சிருக்காரு. ஒருவேளை அவர் எப்படி இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேனான்னு பார்க்கறதுக்காக அந்த மாதிரி பேசியிருப்பாரோ? இருக்குமோ? கண்டிப்பாக அப்படித்தான் இருக்குமோ? மலர் சொல்கிறத வச்சு பார்க்கும்போதும் சரி, அவர் இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட நடந்துக்கிட்டதை வச்சு பார்க்கும்போதும் சரி, எப்பவும் அவர் ஆமாம் அப்படித்தான் இருந்திருக்காரு. அச்சச்சோ, ஒரு நாள் அவர் பேசினதை வச்சு நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ? நல்ல வேளை அவர்கிட்ட வேற எதுவும் நம்ம வாயை கொடுத்துறல. அவர் ரொம்ப சிக்கனமாக இருப்பார், ஒவ்வொரு பைசாவுக்கும் கணக்கு பார்த்துக்கிட்டே இருப்பார். ஆனால் என்னைக்கும் இந்த மாதிரி திமிராலாம் பேசுனதே கிடையாது என்கிட்ட. அப்போ மலர் சொன்ன மாதிரி கண்டிப்பாக அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்.
ஐசு என்ன?
இந்த நான் அவரை போய் பார்த்துட்டு வரேன்.
ஏன் ஐசு நில்லுல?
இரு, நான் அவரை பார்த்து பேசிட்டு வரேன்.
பாரு ஓடுறத. நீங்க என்னங்க அப்படியே பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க?
நீ நிஜமாவே தங்க பிள்ளை தாண்டி.
அப்படியாக்கும்?
ஆமாக்கும்.
என் வீட்டுக்காரர் செல்ல பேர் வச்சா அது கரெக்டா தான் இருக்கும். இல்லாட்டி அவர் செல்ல பேர் வச்சதுக்காகவாது நான் அப்படித்தானே இருக்கணும்.
நீ என் பட்டு பிள்ளடி.
கருப்பன் பொண்டாட்டின்னு அப்படித்தான் இருக்கணும்.
ஆஹா, அப்படியா?
ஆமா, அவர் பொண்டாட்டி அவர் மாதிரியே யோசிக்கணும்.
இல்லடி பிள்ளை, நான் தான் மலர் புருஷன்.
ரெண்டும் தான் பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும்.
இதுல யாரு பூ யாரு நாரு?
நீங்க பூவா இருக்கும்போது நான் நாரு, நான் பூவா இருக்கும்போது நீங்க நாரு.
ரைட்டு ரைட்டுடி பிள்ளை.
Right right. சரி, இன்னைக்காவது பாலை குடிச்சீங்களா என்ன?
தங்க பிள்ளை குடுக்கல இல்லடி.
உங்க அக்கா தானே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நீ கொடுத்தையாடி? கொடுத்த மாதிரி கேக்குற.
சரி, எடுத்துட்டு வரட்டுமா? ஒன் பை டூ போட்டு குடிப்போமா?
அப்ப அப்படி ஓரமா போயிருவோமா?
இருக்கிறது ஒரு ரூம் தான் இருக்கு. அதுலதான் அத்தை அல்லி அக்கா எல்லாரும் உட்காந்துருக்காங்க.
அப்ப நம்ம வீட்டுக்கு போயிட்டு ஒன் பை டூ போட்டு குடிப்போமா? கருப்பா. யார் அது?
உங்க லவ்வருன்னு நினைக்கிறேன். சவுண்டை பார்த்தா அப்படித்தான் இருக்கு.
தங்க பிள்ளைக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வருதோ?
என்னங்க என்னங்க ஐசப்பாவை உங்க லவ்வருன்னு சொன்னதும் கோச்சுக்கிட்டீங்களா?
சேச்சே இல்லடி பிள்ளை, உங்களுக்கு போட்டிக்கு ஆள் வந்துருச்சேன்னு நினைச்சேன்.
ஆ, நினைப்பீங்க நினைப்பீங்க. அந்த இடத்துக்கெல்லாம் யாரையும் வர விட மாட்டேன்.
விட்டுறாதீங்கடா பிள்ளை, நான் பாவம், வேற யாரையும் வச்செல்லாம் என்னால சமாளிக்க முடியாது. கருப்பா இங்க கொஞ்சம் வாயா.
சரி போய் என்னன்னு கேளுங்க, ரொம்ப நேரமா கூப்பிடுறாங்க.
சரிடா பிள்ளை, என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். நீங்க ஒரு இடத்துல போய் உட்காருங்க.
ஆ, வேலை நிறைய இருக்கு. ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிட்டா அப்புறம் அந்த வேலையெல்லாம் யார் பாக்குறது?
என்னடி வேலை இருக்கு?
இந்த வர்றவங்களை எல்லாம் வாங்க வாங்கன்னு கேட்டு பூஜை ரூமுக்குள்ள அனுப்பணும்.
சரி, ஒரு சேர் போட்டு உட்காந்துக்கிட்டு அந்த வேலையை பாருங்க, நான் அந்த வந்துடுறேன்.
ம் சரிங்க, போயிட்டு வாங்க.
ம்.
ம், ம்.
ம், ம், ம்.
<laughs> சரிடா பிள்ளை, போயிட்டு வந்துடுறேன்.
ம், சரி.